டேஞ்சர் கரியன் ரெண்டு பக்கம் சேர்ந்தா கைப்பட சொல்றாங்க. மணிமாமா விடலாமா? ஒரே கிளத்தாது. ஓகே, நம்பர் நாற்பத்தி ஏழு மல்லாண்டியூர் டேஞ்சர் கரியன் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை விடு விடு. நம்பர் நாற்பத்தி ஏழு மல்லாண்டியூர் டேஞ்சர் கரியன் விடுவா. நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலைய விடு. வருகின்ற காலை நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை மல்லாண்டியூர் டேஞ்சர் கரியன் விடு. நாற்பத்தி ஏழு விடு தம்பி. ஐயா ராசா நம்பர் நாற்பத்தி ஏழு விடுப்பா. செல்லக்குட்டி விடுப்பா தம்பி. நாற்பத்தி ஏழு மல்லாண்டியூர் டேஞ்சர் கரியன் நம்பர் நாற்பத்தி ஏழு.
நம்பர் நாற்பத்தி ஏழு மல்லாண்டியூர் டேஞ்சர் காலை சென்று சென்று மல்லாண்டியூர் காலை நம்பர் நாற்பத்தி ஏழு டேஞ்சர் காலை மந்தையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மல்லாண்டியூர் காலை டேஞ்சர் கடந்து விட்டது. வேகம் பதினொன்று புள்ளி.
ஒன்பதாம் நம்பர் காலை பரவக்குட்டை படவேட்டம்மன் படவேட்டம்மன் விடு. மச்சான், விடு. நம்பர் எண்பத்தி ஒன்பது வருகின்ற காலை நம்பர் எண்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை.
நம்பர் எண்பத்தி ஒன்பது படவேட்டம்மன் காலை. நம்பர் எண்பத்தி ஒன்பது லெப்ட் சைடு படவேட்டம்மன் காலை. படவேட்டம்மன் காலை மந்தையிலே மிக வேகமாக ஓடிவிட்டது. அதன் வேகம் சரியா? மாட்டினால் மரண அடி, மாட்டினால் மரண அடியா. உசாரே உசாரே, மாட்டையெல்லாம் மரண அடியா. உசாரே. மந்தையிலே வேகமாக ஆண்டியப்பனூர் வீரப்பன் மந்தையிலே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. லெப்ட் உசார் சென்று லெப்ட் சென்று மாறி மாறி சென்று சென்று வீரப்பன் கடந்த வேகம் எட்டு புள்ளி
சில்கு விடு. நம்பர் எண்பத்தி நாலு நம்பர் எண்பத்தி நாலு நன்னேரி மீண்டும் சில்கு புல் லெப்டா மந்திர உசாரா விடு. நம்பர் எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு உசாரு லெப்ட். நம்பர் எண்பத்தி நாலு நன்னேரி சில்கா, நன்னேரி சில்கு காளையப்பா எண்பத்தி நாலு மந்தையிலே மிக வேகமாக கடந்த வேகம் ஒன்பது புள்ளி.
நேரம் எடுக்கிறீங்க ஒரு காலையை விடுறதுக்கு. ஒரு நிமிஷத்துல ஒரு காலை விடுவேன் எங்க டைம் படி விடு. நம்பர் பதினேழு விடு. நம்பர் பதினேழு காடு வெட்டி கொடு.
அடிமந்தையிலே அடிமந்தையிலே அல்லோகலப்படுத்திய பதினேழாம் நம்பர் காலை சென்று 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 பதினேழு அடிமந்தையிலே அல்லோகலப்படுத்தி சென்ற காலை சரியாக ஓடிய வேகம்.
விடுவா. நம்பர் இரண்ட விடு. வருகின்ற காலை இரண்டாம் நம்பர் காலை திருச்சிராப்பட்டு மாதேஷ் விடு. என்னையா டான்ஸ் ஆடுறாரு மாட்டுடைய ரசிகர். அடாடா மைக்கேல் ஜாக்சனே மிஞ்சிட்டாரு.
உர்றாடே செல்லம் உர்றா நேராகுது உர்றா குர்சுலாப்பட்டு மாதிட்டு உர்றா தட்டி உர்றா காலைய.
உடு நேரம் இல்ல. காவல்துறை அதிகாரிகள் அன்பு கட்டளை இடுகிறார்கள், உடனே காலையை விடும்படி.
நம்பர் நம்பர்
ஒரு காலை விடணுமா, அப்பதான் டைம் சரியா இருக்கு. நீங்க இப்படி பண்ணீங்கன்னா முடியாது.
குருசிலாப்பட்டு மாறி நம்பர் இரண்டு
பத்து மாதி
நம்பர் டூ ரைட்டு
சென்ட்ரு சென்ட்ரு உசார் சென்ட்ரு உசார் சென்ட்ரு உசார் சென்ட்ரு.
நம்பர் நூத்தி பதிமூணாம் நம்பர் காலை ஆண்டியப்பனூர் டேம் சின்னா விடு. நம்பர் நூத்தி பதிமூணு நூத்தி பதிமூணாம் நம்பர் காலை ஆண்டியப்பனூர் டேம் சின்னா. உசாரியா ஆண்டியப்பனூர் டேம திறந்து போறோம், தண்ணி வரப்போகுது இப்போ, உசாரா இருங்க. நம்பர் நூத்தி பதிமூணு ஆண்டியப்பனூர் டேம் சின்னா விடு. நூத்தி பதிமூணு விடு. நம்பர் நூத்தி பதிமூணு ஆண்டியப்பனூர் டேம் சின்னா விடு. நம்பர் நூத்தி பதிமூணு
ஆண்டிய குழு டேம் சின்ன காலை மந்தையிலே அருமையாக சென்ட்ரு உசாரு சென்ட்ரு உசார்.
மட்டு மாலிக் பாஷா புல்லட்டு மந்தையில உசாரோடு.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் கேப் விடுங்க. யாரும் பேசிட்டே இருக்கிறீங்க, கொஞ்சம் கேப் விட்டா அடுத்து வரலாம். இந்த போலீஸ் மேல உட்காந்து பாரு, ஓட்டு மேல இறக்கல கிளியர் பண்ண பண்ணா நீ ஓட்டு மேல
எனக்கு தயவு செஞ்சு நம்பர் எழுபத்தி எட்டு நின்ன நின்னியப்பட்டு மாணிக் பாட்சாவா?
நம்பர் எழுபத்தி ஏழு லெஃப்ட் லெஃப்ட் உசார் லெஃப்ட்.
லெப்ட் உசார் லெப்ட் உசார் லெப்ட் லெப்ட் உசார். மூன்றாம் நம்பர் காலை மந்தையிலே லெப்ட் சைடு ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்பர் பதிமூணு இந்த சென்ட்ரு சென்ட்ரு லெப்ட் சென்ட்ரு மாறி மாறி நம்பர் பதிமூணு.
மிக வேகமாக ஓடுகிறது. ஒரு வேகம் எட்டு புள்ளி சென்று சென்று உள்ளூர்காரன் வந்து கொண்டிருக்கிறது. சென்று சென்று மதுரை நாடு விடாத விடாத.
ஜவ்வாது வீரப்ப சென்று மந்திர உசாராயிரு. நம்பர் பதினாலு நம்பர் உரியா நம்பர் பதினாலாம் நம்பர் காலே விடு. நம்பர் பதினாலு பூங்குளம் ஜவ்வாது வீரப்பன் வீரப்பன விடியா. நம்பர் பதினாலாம் நம்பர் காலே நண்பா விடே நண்பா. நம்பர் பதினாலு பூங்குளம் ஜவ்வாது வீரப்பன் நம்பர் பதினாலு.
நம்பர் பதினாறு முதல் பதினாலு புள்ளி எட்டு சென்று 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 பதினாலு கருப்பு காலை பதினாறு காலை ஓடி வந்த நம்பர் பதினாறு நான்கு காலை பூங்குளம் வீரப்பன் பூங்குளம் வீரப்பன் பதினாறு காலை ஓடி ஒரு வேகம் பத்து புள்ளி மூணு ஜீரோ.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
நம்பர் எழுபத்தி ஆறாம் நம்பர் காலை எழுபத்தி ஆறு பறக்குங்க எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு ஓடி ஓடி ஒன்பது நாற்பது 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 நாற்பதாம் நம்பர் காலை துள்ளி துள்ளி ஓடியா நாற்பது நாற்பது நாற்பதாம் நம்பர் காலை நாற்பது நாற்பது ஓடி ஓடி பதினொன்று புள்ளி
கல்றப்பட்டி மின்னல் சென்டர் உசாராரு நம்பர் தொண்ணூத்தி ஒண்ணு கல்றப்பட்டி மின்னல் விடு. தொண்ணூத்தி ஒன்னாம் நம்பர் காலே விடு. நம்பர் தொண்ணூத்தி ஒண்ணு கல்றப்பட்டி மின்னல் நம்பர் தொண்ணூத்தி ஒண்ணு வருகின்ற காலை தொண்ணூத்தி ஒன்னாம் நம்பர் காலை கல்றப்பட்டி மின்னல் விடு. சென்டர் உசாராரு மந்திர தொண்ணூத்தி ஒன்னாம் நம்பர் காலை விடு. நண்பா விடுயா, எவ்வளவு நேரம் இல்லையா? தொண்ணூத்தி ஒன்னாம் நம்பர் காலை கல்றப்பட்டி மின்னல் வருகின்ற காலை தொண்ணூத்தி ஒண்ணு கல்றப்பட்டி மின்னல். நண்பா எவ்வளவு நேரம் இல்லையா? ஒவ்வொரு காலையும் ஒரு நிமிஷம் தான் இருக்கணுன்ற மாதிரி டைம். நீங்க கிட்டத்தட்ட நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எடுத்துறீங்க.
தொண்ணூத்தி ஒன்றாம் நம்பர் காலை ரெண்டு தொண்ணூத்தி
வந்த காளையா நம்பர் முப்பத்தி நாலு கிருஷ்ணாவரா ஜூனியர் தான் விடு. முப்பத்தி நாலாம் நம்பர் காளையே விடு. நம்பர் முப்பத்தி நாலு கிருஷ்ணாவரா ஜூனியர் டான் முப்பத்தி நாலாம் நம்பர் காளையே விடு. நம்பர் முப்பத்தி நாலு கிருஷ்ணாவரா ஜூனியர் டான். ரெண்டு பக்கம் சேமா கை போட சொல்லி கேட்கிறாருமா. காலையில உரிமையாளர் சொல்றாரு, ரெண்டு பக்கம் சேமா கை போட சொல்றாரு. நம்பர் முப்பத்தி நாலு
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலாம் காலை சென்று சென்று முப்பத்தி நாலு பறவையா ரெண்டு முப்பத்தி நாலாம் நம்பர் காலை பெரிய காலை அருமையான காலை ஓடி நம்பர் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பது ஓடி ஒன்பது புள்ளி ரெண்டு.
நந்தினி இன்ஸ்பெக்டர் பேசுறேங்க. இந்த
கிருஷ்ணகிரி வெங்கடேஷ் எக்ஸ்பிரஸ் நூத்தி எண்பத்தி ஒண்ணு கிருஷ்ணகிரி வெங்கடேஷ் எக்ஸ்பிரஸ் விடு.
வெங்கடேஸ்வரா வெங்கடேஸ்வரா கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா எக்ஸ்பிரஸ்
நூத்தி எண்பத்தி ஒண்ணு கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா எக்ஸ்பிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து.
நூத்தி எண்பத்தி ஒன்று நூத்தி எண்பத்தி ஒன்று ஐயா ஐயா சூர்யா அடா எப்பா ஐயா ரைட் சைடு ரைட் சைடு நூத்தி எண்பத்தி ஒன்று அடா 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 அடா.
நம்பர் ஐம்பத்தி மூணு பெருமாப்பட்டு சின்ன பொண்ணு விடு. நம்பர் ஐம்பத்தி மூணு பெருமாப்பட்டு மந்தையில உட்காரு சின்ன பொண்ணு. நம்பர்
ஆஹா அறுபத்தி ஒண்ணு ஆஹா ரைட் சைடு உள்ள உசார் ரைட் சைடு உசார் அறுபத்தி ஒண்ணாம் நம்பர் காலை பெரிய காலை அருமையான ஓடி நம்பர் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று.
நாலாம் நம்பர் காலை வலசை டேஞ்சர் கரியன். நம்பர் நாலு வலசை டேஞ்சர் கரியன்.
நம்பர் நாலு நாலாம் நம்பர் வேந்தர் கரியன்பா. நம்பர் நாலாம் நம்பர் சென்று சென்று வேந்தர் கரியன் நாலாம் நம்பர் காலை மிக வேகமாக லெஃப்ட் சைடுல லெப்ட் லெப்ட் நாலாம் நம்பர் காலை நாலு சென்று. ஆஹா, மைசூர் மகாராஜா சூப்பரியா. தொண்ணூத்தி நாலாம் நம்பர் காலை சென்றியா பெரிய காலை தொண்ணூத்தி நாலு ஒரு வேகம் எட்டு நூத்தி நாற்பத்தி எட்டு. அதான் பெரிய காலியா காலியா நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை நூத்தி நாற்பத்தி எட்டு ஒரு ஒரு வேகம்.
தூக்குதுற உஷாராயிரு. நம்பர் நூத்தி அறுபது நாச்சார் ரூபா தூக்குதுற ஆவரிகா மண்ணில உஷாராயிரு. நம்பர் நூத்தி அறுபது நாச்சார் ரூபா தூக்குதுற விடு. நூத்தி அறுபதாம் நம்பர் காலே விடு. நம்பர் நூத்தி அறுபது நாச்சார் குப்பா தூக்குதுற விடு. சரிடா மச்சான், நூத்தி அறுபதுடா விடுறா. நூத்தி அறுபதாம் நம்பர் காலை நாச்சார் குப்பா தூக்குதுறை.
ஆஹா, நூத்தி அறுபதுயா? நூத்தி அறுபது கணக்கிடப்படவில்லை. நூத்தி அறுபது கணக்கெடுக்கப்படவில்லை. யாரை நூத்தி அறுபது மிக வேகமாக ரைட் சைடு வந்தது கணக்கிடப்படவில்லை. ஏப்பா உத்தரவு.